Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம வெண்பா குட்டியா இப்படி ஒரு மாசா கிளாஸாக ஒரு விஷயம் செஞ்சாங்க. ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி கிட்ட போலி ரேணுகா, அதாவது சுடர்விழி வசம் மாட்டிக்கிட்டாங்க. சுடர்விழி வந்து ஃபோட்டோ எடுக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வெண்பா குட்டி அவங்க ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. எப்படா சொல்கிறேன், நம்ம வெண்பா குட்டி எவ்வளோ எப்படி இந்த அளவுக்கு ஜீனியஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம வெண்பா குட்டி இப்போல்லாம் ஜீனியஸ் ஆகலைங்க, அவங்க ஏற்கனவே ஜீனியஸ் தான். ஏன்னா அவங்க வந்துட்டு யாரோட பொண்ணு, நம்ம விஜயோட பொண்ணு. விஜய்னா சும்மா அவங்க பொண்ணாக இருக்கும்போது எப்படிங்க ஜீனியஸாக எல்லாம் இருப்பாங்க, இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க நம்பர் ஒன் ஜீனியஸுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் அந்த ஃபுட்டேஜை வச்சு நம்ம வெண்பா குட்டி என்னென்ன பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் நம்மளோட சுடர்விழியை வந்து சுத்தல விட போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு சுத்தமான சுறுசுறுப்பான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம ரேணுகா வந்துட்டு, ரேணுகான்னா சுடர்விழிங்க, அவங்க வந்துட்டு சும்மா இல்லைங்க. நம்ம கதிரேசன் வெளியே போன கேப்பில் அசால்ட் ஆறுமுகம் மாதிரி அழகாக நைஸாக உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் ஃபோட்டோ ஷூட் எடுத்துடுறாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் எடுக்கும்போது கரெக்டாக மல்லி வராங்க. மல்லி வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி போகிற இந்த டைமிங்கில் ஐயோ வந்துட்டாலேன்னு பாதி ஃபோட்டோ எடுத்து பாதி ஃபோட்டோ எடுக்காமல் போயிடுறா. இதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி மண்டியை பிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஸோ அவங்க எப்படி பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான ரொம்பவும் குழப்பமான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. இது இப்படியே தொடர்ந்தா என்ன நடக்க போகுது, இல்லை இதுக்கு நடுவில் நம்ம வெண்பா குட்டி எடுத்த இந்த வீடியோ ஆதாரத்தை கொண்டு போயிட்டு மல்லி கிட்ட கொடுப்பாங்களா, விஜய் கிட்ட கொடுப்பாங்களா, இல்லை கதிரேசன் கிட்ட கொடுப்பாங்களா, என்ன பண்ண போறார் அப்படிங்கிறதாங்க மிகப்பெரிய குழப்பமா இருக்குது. அதுவும் ரேணுகா கையில் போன் எப்படி வந்துச்சு, இந்த மாதிரிலாம் ஒரு கொஷின் நிறைய வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ ரேணுகா தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வந்துருங்க. ஆல்ரெடி வந்துருச்சு, மல்லி, பெரியம்மா, மனோகர். ஆனால் இன்னும் விஜய், வெண்பா குட்டி, அதுக்கப்புறம் கதிரேசன், இவங்களுக்கு மட்டும்தான் வரல. காரணம், வெண்பாவுக்கு அவளை பார்த்தாலே ஆகாது. ஸோ அதனால் அவன் மேலே ஒரே வெறுப்பு, அதனால் அவளை பற்றி நினைக்கவும் மாட்டான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட முக்கியமான ஆள் யாருன்னு கேட்குறீங்களா, கதிரேசன், மல்லி. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் பொண்டாட்டி முகத்தில் இருக்காரு, ஒருத்தர் பொண்ணு மயக்கத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு பேருக்கையும் குறை சொல்கிற குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. அவங்களுக்கும் வேறு வழி இல்லை. தான் பொண்ணா இப்படி அப்படின்ற ஒரு சந்தேக ஒரு சந்தேக கோணல் காணல் அப்படி உள்ளே போக முடியாது அவங்களால. அப்படி போனால் அது ரொம்ப தவறான விஷயமா போயிடும். என்னடா பெத்த பொண்ணே சந்தேகப்படுறமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஒரு இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமான கேவலமான ஒரு விஷயத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால் அந்த விஷயத்தை பற்றி பார்த்து பேசி பிரயோஜனம் இல்லை. ஸோ இப்படி போயிட்டுருக்க இந்த தருணத்தில் வெண்பா குட்டி எடுத்த இந்த ஒரு விஷயம் எப்படியெல்லாம் பார்க்க போகுது, பேசப்போகுது அப்படின்னு தான் பார்க்குறீங்க. அது என்ன ஏது அப்படிங்கிற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் support, subscribe, like, share, comment பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க, ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா சொல்கிற, ஏன் பிடிக்கலன்னு ஒரு காரணம் வேறு சொல்லணுமோ அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அப்கோர்ஸ் காரணம் சொன்னீங்களா தான் ஃப்யூச்சரில் சின்ன சின்ன தப்பு இருந்துச்சுன்னா அந்த தப்புகளை சரியாக திருத்திக்கலாம். ஆனால் சின்ன சின்ன தப்பு இருந்தால் சொல்லலாம், பெருசு எல்லாமே தப்பாக இருந்தால் எப்படா சொல்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த கேள்விக்கு என்கிட்டே பதில் இல்லைங்க. அதுக்கான பதிலை கூடிய விரைவில் நான் கண்டுபிடிச்சிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது this is your Arul. ஆமாங்க, அது என்னடா this is your Arul அப்படின்னு கேட்குறீங்களா?
என்னுடைய பெயர் அருள், அதைத்தான் ஆங்கிலத்தில் this is your Arul என்று நான் கூறுகிறேன். இதை கேட்கும்போது உங்கள் அனைவருக்கும் மிகவும் கோபமும் வருத்தமும் மன உளைச்சலும் வரும் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த மன உளைச்சலை எவ்வாறு தவிர்ப்பது என்று எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா அதை சொல்கிற நிலைமையில நான் இல்லை. இப்போ ஏன் உளறேன்னு.